வித்யா பார்த்துட்டிங்களா வக்கீல்கிட்ட காசு வாங்கியிருந்தனால கேஸையும் வாபஸ் வாங்கிடுறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு முத்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இந்த சந்தோஷமான விஷயத்த வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. இந்த விஷயம் ரோகிணிக்கும் தெரிய வருது. இதை கேட்ட ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குது. முத்துவும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. நாம் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சித்தி கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, எங்கே நான் காசு கேட்டிருந்தேனே என்னாச்சு, அவன் கண்டிஷன் வந்து இன்னும் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது, இன்னும் லேட் பண்ணேன்னா அவன் சாகிறது உறுதி, அப்புறம் நீ தான் போலீஸில் மாட்டுவ சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இது தெரிஞ்ச ரோகிணி பார்த்திங்கன்னா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னடா இப்படி ஆகுது நமக்கு, அதை நாம் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்னு நினச்சா நம்மளை தேடி இன்னொரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் வித்யா காசு வாங்கின விஷயம் வந்து ரோகிணிக்கு தெரிய வருது. அத்தைக்கிட்ட இருந்தவனா எப்படின்னு காசு வாங்கி கொடுத்து அவனை சரி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுவோட இன்றைக்கான எபிசோடு வந்து முடியுது. மேலும் இது போன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.